வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தொடர்ந்து நான்காவது நாளாக தங்கத்தோட விலை சரிஞ்சு காணப்படுது. இது மேலும் வரவிருக்கும் வாரத்திலையும் சரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலையில் இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 110 ரூபாய் 90 பைசாவாக காணப்படுது. இதே வேளை வெள்ளியோட விலை இன்றைக்கி ஒரு கிராம் விலையிலும் ஒரு கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுற விலையில் ஒரு கிராம் 110 ரூபாய் 90 பைசாவாகும். 10 கிராமோட விலை 1109ஆக காணப்படுற விலை ஒரு கிலோ வெள்ளியோட விலை 1,10,900 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கத்தோட விலை கடந்த 4 நாட்களில் மட்டும் என்ன இருக்குன்னா கிராமுக்கு 314 ரூபாயும் சவரனுக்கு 2512 ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுது. இந்த விலை சரிவின் காரணமாக 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9821ஆகும், 8 கிராம் 78,568ஆக காணப்படுற விலையில் 10 கிராமோட விலை 98,210 அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் காணப்படுற விலையில் அடுத்து நீங்கள் மீண்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராமுக்கு 288 ரூபாயும் சவரனுக்கு 2304 ரூபாய் கடந்த 4 நாட்களில் சரிஞ்சு காணப்படுற விலையில் ஒரு கிராம் 9002ஆகவும் 8 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 72,016ஆக காணப்படுற விலையில் 10 கிராமோட விலை 90,020 அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் காணப்படுற விலை. இந்த சரிவும் வரவிருக்கும் வாரத்திலும் தொடர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.